Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய Coolie திரைப்படம் வெளியாவதற்கு இன்னும் ஒரு 20லிருந்து 22 நாட்கள் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. அமெரிக்கா போன்ற நாடுகளில் படத்துக்கான முன்பதிவை இப்போ தொடங்கிட்டாங்க. குறிப்பாக இந்த படத்தை வெளியிடுகிற பிரத்யங்கரா நிறுவனம் அமெரிக்காவில் அவங்க படத்தினுடைய முன்பதிவு தொடங்கிடுச்சுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதே போல் வெளிநாடுகளில் இந்த படத்தை வெளியிடுகிற ஹம்சினி நிறுவனம், அந்த நிறுவனமும் ஒரு மாதத்துக்கு முன்பே படத்துக்கான முன்பதிவை நாங்கள் தொடங்கிடுறோம் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. இப்போ பல பகுதிகளில் இந்த படத்துக்கான முன்பதிவு ஆரம்பமாகியிருக்கு. இதில் அமெரிக்காவில் சும்மா நம்ம தமிழ்நாட்டை விட ஒருபடி மேலே நிற்கிறாங்க அமெரிக்காவில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய ரசிகர்கள். அங்கே டல்லாஸ் நகரம், அதாவது டெக்சாஸ் மாநிலத்துடைய தலைநகரம். டெக்சாஸ் மாநிலமே நம்ம தமிழர்கள் அதிகமாக நிரம்பி வழிகிற மாநிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலிஃபோர்னியா மாதிரி அதிக தமிழர்கள் வசிக்கிற மாநிலங்களில் ஒன்று இந்த டெக்சாஸ், குறிப்பாக டல்லாஸ். அங்கே நிறைய தமிழ் ரசிகர்கள் இருக்காங்க. குறிப்பாக சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் பட்டாளம் அங்கே பெருசு. அவங்க ரொம்ப ஆக்டிவாக களத்தில் இருக்காங்க. இந்த படம் வெளியாவதற்கு கிட்ட 25 நாட்கள் இருப்பதற்கு முன்பே என்ன பண்ணுறாங்கன்னா மொத்த டிக்கெட்டையும் பிளாக் பண்ணுறாங்க. அதாவது 3 திரைகளை 5 நிமிடங்களில் 3 திரைகளுக்கான டிக்கெட்டுகளை அவங்க வாங்கி குவிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த டிக்கெட் முன்பதிவு ஆகிற அந்த காட்சியை அவங்க வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதில் அந்த 3 திரைகளுக்கான டிக்கெட்டுகளும் அது கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டிக்கெட்டுகள். இந்த டிக்கெட்டுகள் ஜஸ்ட் 5 மினிட்ஸ், 5 நிமிடங்களில் விற்று தீர்ந்தது. அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய பவர் அப்படிங்கிறது. இது இன்னும் மற்ற நகரங்களிலும் கூட இது அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் இங்கே ஓப்பன் ஆகிருக்கிறது டல்லஸில், அங்கிருந்து கிடைச்ச ரிப்போர்ட் இது. இன்னும் மற்ற நகரங்களில் மற்ற பகுதிகளில் இதே போன்ற ஒரு நிலை இருக்கும். அது நமக்கு இன்னும் தெரிய வரல. அது வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பே இப்படி ஒரு பாய்ச்சல் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு தான் நடக்குது. இன்னும் பல சாதனைகள், பல ரெக்கார்டுகள் அடுத்தடுத்து வரும். அந்த தகவல் வரும்போது நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வெளிநாடுகளில் இந்த திரைப்படம், அதாவது Coolie திரைப்படம் ஐமேக்ஸில் வெளியாகலை. ஏற்கனவே அவங்க ஐமேக்ஸில் வெளியிட ட்ரை பண்ணாங்க, ஐமேக்ஸ் கன்வெர்ட் பண்ணுறதா சொன்னாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஐமேக்ஸ் வடிவில் இந்த படம் வெளியாகலை.
அதுக்கு பதிலாக அதை விட சுப்ரீம் அப்படின்னு சொல்கிறாங்களே அந்த வடிவத்தில் வெளியாகுது. அதாவது XD அப்படிங்கிற அதில், அப்புறம் PLF அப்படிங்கிற அந்த ஃபார்மேட்டில், அப்புறம் D-பாக்ஸ் இந்த ஃபார்மேட்டில் வந்து இந்த திரைப்படம் வெளியாகுது. அதாவது அந்த 3D அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, 3D எஃபெக்டை விட இன்னும் ஒரு படி மேலே 4D எஃபெக்டில் இருக்கிற திரையரங்குகளில் இந்த படம் வெளியாவதாக அறிவிச்சிருக்காங்க. பட் இங்கே இப்போது இந்தியாவில் வந்து இந்த படம் ஐமேக்ஸில் வெளியாகலனாலும் ஒன்றும் பெரிய நஷ்டம் ஒன்றும் வந்துட போகிறதில்லை. ஏன்னா வெகு குறைவான ஐமேக்ஸ் திரையரங்குகள் தான் வந்து இங்கே இருக்குது. குறிப்பாக தென்னிந்தியா முழுமைக்கும் எடுத்துக்கிட்டால் ஒரு 10 ஐமேக்ஸ் தேட்டர் கூட தேராது. இந்தியா நம்ம சென்னையில் வந்து 3 தான் இருக்குது ஐமேக்ஸ். அதே போல் பெங்களூரில், ஹைதராபாத்தில், இந்த மாதிரி வந்து செலக்டிவாக ஒரு சில நகரங்களில் மட்டும்தான் ஐமேக்ஸ் இருக்குது. ஆனால் அந்த திரையரங்குகளை வந்து வார் 2 படத்துக்கு அவங்க முன்கூட்டியே ஒப்பந்தம் பண்ணிட்டு தான் இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. அதையும் குறிப்பாக அந்த பிரித்தியங்கரா அப்படிங்கிற அந்த சினிமா அதை வெளிப்படையாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா மட்டுமல்ல வேறு பகுதிகளிலும் கூட வந்து ஐமேக்ஸ் வடிவத்தில் Coolie Release ஆகாது. ஆனால் XD மற்றும் PLF இது வந்து ஐமேக்ஸை விட வந்து ஒரு படி மேலே. இந்த PLFங்கிறது எங்கே பார்க்கலான்னா, நீங்கள் நம்ம சென்னையில் VR மாலில் இருக்கிற PVR இருக்கு இல்லையா, அதில் ஒரு திரை இருக்குது, ஐமேக்ஸுக்கு நிகரான திரை. அது ஐமேக்ஸை விட இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த திரை, அந்த மாதிரியான திரைகளில் வந்து உலகம் பூரா அது வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து அவங்க இது பண்ணி மேக்சிமம் PLF and XD, அந்த D-பாக்ஸு, 4D இந்த ஃபார்மேட்டில் இருக்கிற திரைகள் மேக்சிமம் வந்து அவங்க கூலிக்காக ரிசர்வ் பண்ணியிருக்கிறதா அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஐமேக்ஸில் இல்லை அப்படிங்கிறது ஒரு குறையாக எடுத்துக்காம மற்ற ஃபார்மேட்ஸ் இருக்குல்ல, அதிலெல்லாம் அந்த படம் வெளியாகுது, அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். குறிப்பாக அமெரிக்காவில் வந்து இந்த சினிமார்க் அப்படிங்கிற தேட்டர் செயின் அவங்களுடைய அந்த XD மற்றும் PLF இந்த ஃபார்மேட்டில் இருக்கிற எல்லா திரைகளும் வந்து கூலிக்கு வந்து ஒதுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நல்லது இருக்கும், ஒரு கெட்டது இருக்கும். நம்ம அப்படி தான் அதை எடுத்துக்கணும். இது ஒரு ஐமேக்ஸ் கிடைக்கலனாலும் வந்து இது ஒரு ஆறுதலான ஒரு விஷயமா நம்ம அதை பார்க்கலாம். இன்னொன்று, இது அதை விட கூடுதலான ஒரு அனுபவத்தை தருகிற ஒரு திரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது ஒரு தகவல். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஐமேக்ஸில் படம் வெளியாகுமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க கேட்டு. அப்போ நம்ம கேட்கும்போது வந்து அவங்க இல்லை பேசிக்கிட்டு இருக்கோம், இது ஐமேக்ஸ் கன்வர்ஷன் கூட வந்து பண்ணியிருக்கு, இந்தியாவில் ஐமேக்ஸில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் சன் பிக்சர்ஸ் வந்து அமீர் கானை இன்ட்ரோடியூஸ் பண்ண அந்த போஸ்டரில் ஐமேக்ஸோட அந்த சிம்பிளை வந்து அவங்க பயன்படுத்தினாங்க, நாங்கள் ஐமேக்ஸில் வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம அந்த விளக்கத்தை நம்ம இதுக்கு முன்னே பதிவு பண்ணியிருந்தோம். பட் இப்போ வந்து படத்தை வெளியிடுகிற நிறுவனமே வந்து இது வந்து ஐமேக்ஸில் கிடையாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக அறிவிச்சிருக்காங்க. அதனால் இது வந்து வெளிநாடுகளில் வாழ்கிற தமிழ் ரசிகர்கள், அது மற்ற ரசிகர்களுக்கு வந்து இது ஒரு கூடுதலான ஒரு தகவல் இது, அவ்வளோதான். அடுத்து இந்த படத்தை எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன நிறுவனங்கள் ரிலீஸ் பண்ணுது அப்படிங்கிற அந்த தகவல் நம்ம அப்பப்போ இதை உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மொத்தமாகவே வந்து ஒரு இதில் வந்து நம்ம அந்த விவரங்களை வந்து உங்களுக்கு காட்சிகளாக இணைச்சிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து இந்தியாவில், அதே போல் வெளிநாடுகளில் கல்ஃப் கண்ட்ரீஸு, அதே போல் மலேசியா போன்ற நாடுகள், இங்கெல்லாம் வந்து யார் யார் அப்படிங்கிற அந்த விவரங்களை வந்து முழுமையாக சன் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து கூலியோட அந்த வசூலை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த விதமான ஒளிவு மறைவுக்கும் இடம் இருக்காது அப்படின்னு எனக்கு இந்த முறை தெளிவாக தெரியுது. ஏன்னா மற்ற படங்கள் இப்போ ஜெயிலரு, அதே போல் வேட்டையன், இந்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வந்து முழுமையான தகவல் கிடைக்கல, ஒரு குத்து மதிப்பாக தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் ஜெயிலருக்கே கூட சன் பிக்சர்ஸ் கடைசி வரைக்கும் வந்து இது முழுமையான தொகை இல்லை, இன்னும் கூட சில இடங்கள்ல இருந்து ரிப்போர்ட் வர வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. அவன் கடைசியாக 650 கோடின்னு சொல்லும் போதும் இன்னும் தகவல் வந்து வர வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் வேட்டையனை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு வசூலை சொல்லிட்டாலும் வந்து அவங்க முழுமையாக வந்து அதை வெளியிடவே இல்லை கடைசி வரைக்கும். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏரியா, ஒவ்வொரு டெரிட்டரிலையும் எந்த நிறுவனம் ரிலீஸ் பண்ணியிருக்கு, அவங்க வந்து இதுக்கான அந்த விவரங்களை, வசூல் விவரங்களை வந்து தெளிவாக வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற அந்த தெளிவை வந்து முதல்ல சன் பிக்சர்ஸ் தெரிவிச்சிட்டாங்க. அதனால் டே ஒன்லேருந்து நீங்கள் அந்த Coolie படத்தினுடைய அந்த வசூல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எளிதில் வந்து கிடைக்கும். டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட நீங்கள் இதில் முழுசாக பார்க்கலாம் இந்த Coolie படத்தில். அதனால் படத்தினுடைய வசூல் அது என்ன இலக்கை தொடுது, என்ன சாதனைகளை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த நிறுவனங்களை பார்த்தாலே வந்து உங்களுக்கு புரியும், இவங்க மேக்சிமம் வந்து உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மலேசியாவிலெல்லாம் வந்து மாலிக் ஸ்ட்ரீம்ஸ், அதாவது கபாலி படத்தை ரிலீஸ் பண்ணது அவங்க தான். மிகப்பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி எல்லாம் வந்து தூள் கலப்புனாங்க மலேசியாவில். அவங்க தான் வந்து இந்த முறை இந்த படத்தையும் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ப்ரொமோஷன்லாம் வந்து கேட்க வேணாம், அது வேறு லெவலில் இருக்கும். இன்னொன்று மலேசியா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வந்து அது ரஜினி ரசிகர்களுடைய ஒரு கோட்டை மாதிரி. இப்போ வரைக்கும் வந்து மிகப்பெரிய சாதனையாக பார்க்குறது வந்து ரஜினி படங்களுடைய வசூல் தான். அதனால் இந்த மலேசியா, ஆஸ்திரேலியா, பிரிட்டன், இங்கே அமெரிக்கா, கனடா, இங்கே எல்லாமே வந்து ரஜினி படங்களுக்கு எப்பவுமே ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் உண்டு. அங்கெல்லாம் இதுவரை எந்த படமும் எந்த ரஜினி படமும் சாதிக்காததை Coolie சாதிக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு அதிக திரைகளில் இந்த படத்தை வந்து திரையிடுறாங்க. அதே போல் இந்தியாவிலும் கூட வந்து மிக அதிக திரைகளில் வந்து திரையிட போகிறாங்க. ஸோ Coolie படைக்கிற அந்த சாதனை செய்திகளை வந்து தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். வெயிட் பண்ணுங்கள்.